வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணி வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போறோம். உதாரணமா எந்தெந்த நிறுவனங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, JK tyres, HL Mando, Anand India, அது மட்டும் இல்லாம இன்னும் சில நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போறோம். இதற்கான முழுமையான தகவல் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன படிச்சவங்கலாம் இந்த வேலைகளுக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிப்ளமோல ஆல் பாஸ் ஆனவங்க முக்கியமா தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. இவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பிஇ டிகிரி முடிச்சவங்களா இருந்தாலும் பரவால்ல, இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான ஸ்டார்ட்டிங் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆரம்ப சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000த்திலிருந்து அதிகபட்சமாக 20,000 வரைக்கும் நம்மளுடைய கல்வி தகுதியும், நம்மளுடைய நிறுவனத்தை பொறுத்தும் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்கள்ல பெனிஃபிட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதியை பொறுத்து நமக்கான பெனிஃபிட் சேஞ்சஸ் ஆகுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. நீங்க டிப்ளமோ ஆல் கிளியர் கேண்டிடேட்ஸா இருந்தா உங்களுக்கான பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் 3 வேளை உணவு, தங்குமிடம், பேருந்து வசதியும் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. நீங்க டிப்ளமோ தவிர்த்து வேற படிச்சவங்களா இருந்தீங்கன்னா, உங்களுக்கான பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல உணவு, பேருந்து வசதி இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. நீங்க வெளியூர்கள்லேருந்து இங்க வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களா இருந்தா, உங்களுக்கு ரூமுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படும் பட்சத்தில, அதற்கான உதவிகளும் இவங்க செய்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனங்கள்ல 1 இயருக்கு அப்புறம் நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில கன்ஃபர்மேஷன் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்கள்ல டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில 6 நாட்கள் மட்டும் தான் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. எந்தெந்த லொக்கேஷன்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மகேந்திர சிட்டி, மறைமலை நகர் போன்ற இடங்கள்ல இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில ஸ்ரீபெரும்புத்தூர்லயும் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புகளுக்கான முழு விவரத்தை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Thank you friends.